Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரி சம்மர் bumper மதியம் ரெண்டு மணிக்கு இன்றைக்கி ரிசல்ட் வந்திருக்கு. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நாம சொன்னதெல்லாம் பூர்த்தி பண்ணியிருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த நம்பர் பொறுத்தவரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சம்மர் bumper பத்து கோடி முதல் பரிசு பத்து கோடி யார் வின் பண்ணியிருக்காங்க, எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு, நாம் சொன்ன மாவட்டம் வின் பண்ணியிருக்கா, நாம் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வின் பண்ணி நாம் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் எல்லாமே பூர்த்தி பண்ணியிருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல் பரிசு பத்து கோடி வின் பண்ண நம்பர் எஸ்சி மூணு ஜீரோ எட்டு ஏழு ஒம்பது ஏழு, S C three zero eight seven nine seven. Okay, நாம் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன் இந்த முறை எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் வின் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பரை வின் பண்ணியிருக்கு. முதல் பரிசு மட்டும் மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வின் பண்ணல. அஞ்சு லட்சம் மூன்றாம் பரிசு பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நம்பரில் எட்டு நம்பர் அஞ்சு லட்சத்தை வின் பண்ண நம்பர் மூணில் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த முறை எர்ணாகுளம் தான் முதல் பரிசு வாங்குன்னு சொல்லியிருந்தேன். பட் இந்த டைம் மூணு எர்ணாகுளம் மிஸ் ஆகி ரெண்டாவது பரிசு எர்ணாகுளம் வாங்கி எர்ணாகுளம் வாங்கியிருக்கு ஐம்பது லட்சத்தை. முதல் பரிசு வந்து ராஜராஜேஸ்வரா லாட்ரி ஏஜென்சி பையனூர், கண்ணூர் மாவட்டத்தில் இருக்கிற பையனூரில் ராஜராஜேஸ்வர லாட்ரி ஏஜென்சி தான் முதல் பரிசு பத்து கோடி வின் பண்ணியிருக்கு. இரண்டாம் பரிசு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம்ல இருக்கிற மீனாட்சி லாட்ரி ஏஜென்சி தான் இரண்டாம் பரிசு வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஏ ஒன்று ஏழு ஏழு அஞ்சு நாலு ஏழு, S A one seven seven five four seven. முதல் நம்பர் இரண்டாம் நம்பர் முறையை வின் பண்ணது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அடப்பு number seven nine seven seven five four seven. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் seven five seven seven nine seven இந்த வீடியோ நிறையா போட்டிருப்பேன். அந்த மாதிரி நம்பர் எடுத்திருந்தா கூட முதல் பரிசு வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் நிறையா இருந்திருக்கு. இரண்டாம் பரிசு வின் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா எஸ்ஏ ஒன்று ஏழு ஏழு அஞ்சு நாலு ஏழு, இந்த நம்பர் தான் ஐம்பது லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் முதல் பரிசு இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசுலாம் பார்த்தீங்கன்னா முதல் மூன்று சீரியல் எடுங்க எஸ்ஏ பிசி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் முதல் பரிசு இரண்டாம் பரிசு ரெண்டுமே முதல் மூன்று சீரியலில் வின் பண்ணியிருக்கு. மூணுல ஸ்டார்ட் ஆகிற நம்பர் முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம சொன்னதெல்லாம் பூர்த்தி ஆயிடுச்சு. பட் எர்ணாகுளம் முதல் பரிசுன்னு சொல்லியிருந்தேன், அது வந்து இரண்டாம் பரிசு வின் பண்ணியிருக்கு. முதல் பரிசு கண்ணூர் மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி மூன்றாம் பரிசு எந்த மாதிரி நம்பர்லாம் வின் பண்ணிருக்கு, எந்தெந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பரிசு அஞ்சு லட்சத்தை பார்த்தீங்கன்னா பாலக்காடு மாவட்டம் மட்டுமே பார்த்தீங்கன்னா சித்தூர் ஒன்று, பாலக்காடு ஒன்று ரெண்டு மூணு, மொத்தம் நாலு பாலக்காடு வின் பண்ணியிருக்கு அஞ்சு லட்சத்தை. திருச்சூர் ஒன்று வின் பண்ணியிருக்கு, திருவனந்தபுரம் ஒன்று வின் பண்ணியிருக்கு, அதே பையனூர் ஒன்று, கண்ணூர் ஒன்று வின் பண்ணியிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா கொல்லம் ரெண்டு வின் பண்ணியிருக்கு, கோட்டயம் ஒன்று வின் பண்ணியிருக்கு, எர்ணாகுளம் ஒன்றே ஒன்று வின் பண்ணியிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது மூன்றாம் நான்காம் பரிசு ஒரு லட்சத்தை எந்த நம்பர் வின் பண்ணிருக்கு அப்படின்னா ரெண்டு மூணு ஜீரோ ஒன்று ஆறு இந்த நம்பர், இந்த கடைசி அஞ்சு டிஜிட் தான் ஒரு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி மூன்றாம் பரிசு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்பரில் விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பரிசில் எட்டு நம்பர் அஞ்சு லட்சம் எட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு நம்ம சொன்ன மாதிரி. அதே மாதிரி ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ எப்போவுமே நான் சொல்லியிருக்கிறேன், கடைசியில் முடியிற நம்பர் எடுக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு மெஷின் வந்து சுற்றும் போது உங்களுக்கு கடைசியில் பிரிண்ட் ஆகிற நம்பர் வந்து உங்களுக்கு வரக்கு ரொம்ப சான்ஸ் கம்மி தான். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா குலுக்கும் போதே உங்களுக்கு நிறையா வந்திருக்கு. மிஷினில் நின்ன நம்பர் பார்த்தீங்கன்னா ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நிறையா நின்றுருக்கு. ஸோ நம்மளது வந்து ஆறு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நம்பர் வெளில பிரிண்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அதுக்குள்ளே இருக்கிற நம்பர் மட்டும் குலுக்கி எடுத்திருக்காங்க. ஆனால் நிறையா குலுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நிறையா நின்றுச்சு. பட் அது வந்து ரீ இரண்டாவது முறையாக மறுபடியும் குலுக்கி தான் எல்லாம் வந்துச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், முதல் மூன்று டிஜிட் முதல் மூன்று சீரியலில் இருக்கிற நம்பர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு bumper வந்து நிறையா வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே அடுத்து விசு bumper பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் எட்டு லட்சத்துக்குள்ள வரல ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நம்பர் வரையும் கொடுக்குறாங்க. ஸோ அதில் வேணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒரு லட்சத்துலேருந்து கடைசியில் ஏழில் விழுகிற ஸ்டார்ட் ஆகிற நம்பரும் கூட விழுகிற சான்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்த டைம் எடுக்கும்போது அது எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னைக்கு விழுந்தது பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் தான் விழுந்திருக்கு, ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் தான் விழுந்திருக்கு, நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் விழுந்திருக்கு, மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா எட்டு டைம் விழுந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் விழுந்திருக்கு. உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது ரிசல்ட்டை வந்து நான் ரிசல்ட் லிங்க் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், அதில் போய் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரி இந்த டைம் ரொம்ப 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 prize கம்மி. இப்போ பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கையும் கம்மி தான், பரிசு தொகையும் கம்மி தான். அதனால இந்த bumper எடுக்கலன்ட்டு யாரும் வருத்தப்படாதீங்க. அடுத்த bumper உங்களுக்காக பெருசாக வரப்போகுது. ஓகே, இப்போ நாம் சொன்ன மாதிரியே மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வந்து அதிக பரிசுகளை வென்றிருக்கு. அதே மாதிரி ஐயாயிரம் ரூபா பரிசு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா பரிசு நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒன்றும் விழுகலை. But doubles number triples number வந்திருக்கு. அடப்பு நம்பர் பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப கம்மி தான். இன்க்ரிமெண்டல் டிக்ரிமெண்டல் ஆர்டரில் நிறையா வந்திருக்கு. Nine triple five nine one three one, எழுபத்தஞ்சு எழுபத்தாறு, seven four double five, seven five nine seven, double seven nine one, seven double one nine இந்த மாதிரி நம்பரில் வந்திருக்கு. ஓகே, அடுத்தது ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா பரிசு, ஆயிரம் ரூபா பரிசு, ஐநூறுரூவா பரிசெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் விழுந்திருக்கு எல்லாம். பட்டு முதல் மூன்று பரிசு தான், முதல் நான்கு பரிசு மட்டும் தான் பெரிய பரிசு. ஸோ அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா விசு bumper வரப்போகுது. அதில் இதில் மிஸ் பண்ணவங்க எல்லாருமே அதில் பார்த்துக்கலாம் விடுங்க. இதில் பரிசு விழுகலை அப்படின்னு கவலைப்படாதீங்க. அதில் எந்த மாதிரி நம்பர் எடுக்கணும், எத்தனை நம்பர் பிரிண்ட் ஆகுது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலில் ஃபுல்லாக சொல்கிறேன். அடுத்தது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கெஸ்ஸிங்கெல்லாம் எதுவும் போடுறதில்ல. பழைய டேட்டா பேஸ் எடுத்து இத்தனை வருஷமாக எந்த நம்பர் எந்த மாதிரி நம்பர் எந்தெந்த மாதிரி சீரியலுக்கு விழுகுது, எந்த மாதிரி நம்பர் எந்த ஏரியாவில் விழுகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு கணிச்சு தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர இந்த நம்பர் தான் விழுகு அப்படின்னு நான் கெஸ்ஸிங்கெல்லாம் போடல. இதெல்லாமே பழைய டேட்டா பேஸ் எடுத்து பழசெல்லாம் எப்படி விழுந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி இது நான் விரிவாக்கமாக சொல்லி தான் அதில் அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் நம்ம சொன்ன மாதிரி தான் விழுந்திருக்கு. அதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்த விஷு bumper என்ன, எப்படி வருது, எந்த அன்னைக்கு வருது, ரிலீஸ் ஆகுது, அதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.